ஓய் இன்னாடி என்ன நம்மளாண்டிய பிலும் காட்டுறியா நீ துவைச்சு தொங்க விட்டுருவா ஜாக்கிரதை ஓய் இன்னொரு வாட்டி அவ்வளவு லெட்டர் வந்தது நான் லெட்டருக்கு அங்க நீங்க தலைக்கு நிக்கிற நீ நடன் திங்காரி போதும் மேல தூக்கு சரியா தெரியல மேல தூக்கு யான குமாரி நடன சிங்கா தூம் நடகுமா தாய் ஒப்பாரி வைத்தது போதும் ஒழுங்கா கதையை சொல்லு சரி சரி அமைதி அமைதி மந்திரி மாதம் உன் மாதிரி மழை மொழிகிறது விழுகிறது மழை பெய்தான் கூட தெரியாம நீ என்ன மணியாட்டிட்டு இருந்தியா இல்ல முடி வெட்டிட்டு இருந்தியா மந்திரி இந்திரி நாட்டில் குறையதும் இல்லையே வேற ஒன்னும் குறை இல்லப்பா சாராயம் மட்டும் தான் சரியா கிடைக்க மாட்டேங்குது அதுக்குதான் சிட்ட பண்றியா மண்ணா மாதவி கண்ணகி வாசல்ல வந்து தலைவிரி உலமா காத்துக்கிட்டு இருக்கா உள்ள வர சொல்லட்டுமா கண்ணகி வெளியில நிக்கிறாளா பொட்டச்சு வெளியில நிக்க வச்சுட்டு ஆம்பளை பசங்க நீங்க என்னடா கூத்தளிக்கிறீங்க கூப்பிடவுல மாமா கூப்பிட்டேன் கூப்பிடு கண்ணகி கண்ணகி மண்ணா

என்னங்கடா தாவு கடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க நம்மால கூப்பிடு நான் கரெடி சரி அடி என்ன மாமா யோசிச்சிட்டு இருக்கீங்க தெருமனையில ஒரு டீ கடை எதிரில ரெண்டு பெஞ்சு அதுல நாலு பேர் இப்படி வெட்டித்தனமா பேசி பேசி தான் இந்த நாடே குட்டி சோரா போய்கிட்டு இனிமேலும் என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது என்ன பண்ண போறீங்களா உடனடியா ஒரு புது கட்சி ஆரம்பிக்க போறேன் எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சுட்டா அப்புறம் ஓட்டு போடுறது யாரு ரெண்டு மாதிரியாவது விட்டு வைங்கப்பா இந்த வியாதி நம்பவே முடியும் புதுசா ஒரு புரட்சியை வெடிக்க விட மாட்டீங்க போல இருக்குது வெடிக்கிறதுக்கு போட்டு போட்டு யோ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வச்சிருக்கியா ஐம்பது வச்சுக்கிட்டே இவ்வளவு சில்மிஷமா பேசுறியே எங்களை மாதிரி நோட்டு வச்சிருந்தா இந்த நாட்டை ஒரு ஆட்டில் போல இருக்குது பின் என்ன சார் ஒரு டீ கடை எதுல ரெண்டு பெஞ்சு அதுல நாலு பேரு இப்படி வெட்டித்தனமா பேசி பேசி தான் இந்த நாட்டையே குட்டிச்சோர் ஆக்கிட்டாங்க சார் இத நான் எங்கயோ எங்கேயோ கேட்டிருக்கிறேனே இப்ப அதுக்கு நாங்க என்னையா பண்ணணும் சார் நாங்க புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் சார் அதுக்கு பொருளுதவி வேணும் சார் பொருள் உதவி நீங்க ஒன்னு செய்ய அதோ படுத்திருக்கிறாரு குப்பத்து ராசா அவர்கிட்ட போய் நான் தான் உங்க அப்பன்னு அழுத்தம் திருத்தமா மூணு தடவை சொல்லுங்க

அப்படியா மகனே மகனே எது நான் தான்டா உங்க அப்பா நான் தாப்பா உங்க அப்பா இன்னொரு வாட்டி சொல்லு உன்னை பத்து மாசம் சுமந்து வைத்தாலே உங்க அம்மா அவளோட புருஷம்பா இன்னொரு வாட்டி சொல்லு நான் பெற்ற ராஜா வாய் நிறைய பேசுப்பா நான் பெற்ற ராஜாவே பேசுடா ஒன்னா என்ன பெத்த எதுக்குடா என்ன பெத்த எதுக்குடா என்ன பெத்து இப்படி அனாதையாக்க

எண்ணெய் பதினஞ்சு ரூபாய் திரி ஒரு ரூபாய் அறுபது பைசா பழைய பாக்கி தொண்ணூத்தஞ்சு பைசா ஆக மொத்தம் இருபத்தஞ்சு ரூபாய் ஐம்பத்தஞ்சு பைசா கார்த்திகை தீப தள்ளுபடி ஐம்பத்தஞ்சு காசு ஆக மொத்தம் இருபத்தஞ்சு ரூபாய் கொடுக்கவும் இப்படிக்கு எதிர்வீட்டு ஜன்னல் பின்னாடி நினைச்சு நீ என்ன லவ்ஸ் பண்றியா ஜனல் வழியா பாக்குறது மறைஞ்சு மறைஞ்சு பாக்குறது லவ் லெட்டர் குடுக்கறது விளக்க ஏத்தி வைக்கிறது என்ன டகுல் காட்டுறியா நீ நீங்க போஸ் குடுத்தா நாங்க வாங்கிடுவோமா நாங்க நமக்கு ஆசை கிளம்பிச்சுனா ஐம்பது ரூபாய் அவ்வளவுதான் இன்னொரு வாட்டி இந்த லவ் கிவ்னு ஜாக்கிரதை முன்னாடி முறைகிற நீ ஜாக்கிரதை இன்னொரு வாட்டி நம்மளான இந்த சிற்சிலா வேலை எல்லாம் பண்ணீங்க நடுத்தர்ல இழுத்து போட்டு நார் நாரா கீழ்ச்சிடுவேன்

இப்படி அன்புனா என்னன்னு தெரியாத ஆளுகிட்ட ஒரு பொண்ணு ஆசை அப்படி எல்லாம் நடந்துகிட்டா அவனோட ரியாக்சன் எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கிட்டா இப்படி எல்லாம் செஞ்ச தலை அரைக்குதுன்னு கொல்லிக்கட்டி எடுத்து சொரிஞ்சுகிட்ட மாதிரி உனக்கு எதுக்குமா இந்த வீண் வம்பல்லாம் சரியாயா நான் செஞ்சது தப்புதான் இனிமே இந்த மாதிரி தப்பு எல்லாம் செய்ய மாட்டேன் போதுமா ஆமா தண்ணி லாரி எனக்கு ஒரு நாள் தான் வருது நான் போய் பிடிச்சிட்டு வந்துறேன் அது இல்லம்மா நான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்ததும் மெதுவா சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்